வணக்கம் Kabethan வாடிக்கையாளர்களே. கபேதனுடைய அடுத்த முக்கியமான தயாரிப்பு ஈட் பேக். இந்த ஈட் பேக் காற்றில்லாத தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகவும் சத்தான உணவுப் பொருள் தயாரிக்கப்படுகிறது. இதில் இரண்டு பொருட்கள் கபேதனில் கிடைக்கும். ஒன்று பலாப்பழம், ஆனால் அடுத்தது மூக்கடலை, கொண்டக்கடலை. இது காற்றில்லாத தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகவும் நேர்த்தியாகவும் நன்றாக இது செய்யப்படுகிறது. இது எடுத்துக்காட்டாக இதை பாருங்கள், எவ்வளவு மொறுமொறு என்று இருக்கிறது. இது பூ போல இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் இது மிகவும் பூ போல இருக்கும். இது இயற்கையில் எந்த ஊட்டச்சத்து உள்ளதோ அதே ஊட்டச்சத்து இந்த காற்றில்லாத தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யும்போது கிடைக்கும். அதுதான் இதனுடைய தனி சிறப்பம்சம். இந்த பொருள் கபேதனில் கிடைக்கும். வாங்கி பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இது குழந்தைகளுக்கும் பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் மிகவும் நல்ல ஒரு ஊட்டச்சத்தான ஒரு உணவுப் பொருள். வாங்கி பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.